இன்னைக்கு வந்து செப்டம்பர் 25 உலக நுரையீரல் தினம், நல தினம். அதை முன்னிட்டு எங்களோட 5வது வருட ஆண்டு விழா இன்னைக்கு நடக்க போகிறது. இது இன்ஸ்டியூட் ஆஃப் லங் கேர்னு சொல்றோம். இது நாங்கள் ஆரம்பிச்சு 5 வருஷம் ஆச்சு. 2019ல நாங்கள் நாலு பேரும் சேர்ந்து இது ஒரு கூட்டு முயற்சியா நுரையீரலை பற்றி அவேர்னஸ் கொடுக்கவும், நல்ல ஒரு லங் ஹெல்த் கொடுக்கவும், இந்த பப்ளிக் சர்வீஸ் பண்றதுக்காகவும் கூட்டு முயற்சி எடுத்தோம். இந்த மாதிரி கூட்டு முயற்சி இன்ஸ்டியூட் ஆஃப் லங் கேர்னு ஆரம்பிச்சது கோயம்புத்தூர். இதுதான் ஃபர்ஸ்ட் எங்களோட இதுதான் இன்ஸ்டியூட். இந்த இன்ஸ்டியூட் வந்து இந்துஸ்தான் ஹாஸ்பிட்டலில் தான் ஆரம்பிச்சு, அவங்க அதுக்கு எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து நாங்கள் நல்லபடியாக பண்ணி, எங்களுக்கு கோவிட் டைம்லேயும் நாங்கள் நல்லா சர்வீஸ் பண்ணி எல்லாத்துக்கிட்டே ஒரு நல்ல பேர் வாங்கி இன்னைக்கு ஒரு 5வது வருட ஆண்டு விழால அடியெடுத்து வைக்கிறோம். இதை முன்னிட்டு இங்க ஒரு விழா ஆரம்பிச்சிருக்கோம். இந்த விழால வந்து நாங்கள் என்னென்ன பண்றோம், அதாவது என்னென்ன நுரையீரலுக்காக என்னென்ன நலமான இது வச்சிருக்கோங்கிறது எல்லாருக்கும் சொல்ல போறோம். அது சில விஷயம் கேம்ப், அது முதல்ல வந்து அதனுடைய லங் ஹெல்த்துக்காக போலீஸ்க்காக அவங்களுக்காக ஒரு இது எடுத்தோம். அதுக்கு போலீஸ் கமிஷனர் ஒத்துழைப்பு கொடுத்தார். அதை அவரை வச்சே இது நாங்கள் இந்த ப்ரோக்ராம் இனிஷியேட் பண்றோம். அதனால போலீஸ் பர்சனலுக்கு வந்து அவங்களுடைய லங் ஹெல்த் கேருக்காக கேம்பும் நடத்த போறோம். அதை ஆரம்பிக்க போறோம். நாங்க வந்து இது வந்து லங்ஸுக்கு பலவிதமான டெஸ்ட்டுகளும் புதுசு புதுசாக நுண்ண இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து நுரையீரல் செயல்திறன் பார்க்குறோம், அலர்ஜி டெஸ்ட் பண்றோம். அப்புறம் இந்த புகைப்பிடிக்கும் பழக்கத்தில் விடுவிக்கிறதுக்கு என்ன வேணுமோ அதையும் பண்றோம். அப்ப நுரையீரலுக்குள்ள போய் ஸ்கோப்பின்னு சொல்லுவாங்க இல்லையா, பிராங்கோஸ்கோபி, உள்ள என்னென்ன இருக்குன்னு நேரடியாக பார்த்து அது பரிசோதனை பண்ணி அது கண்டுபிடிச்சு அது என்னென்ன நிவர்த்தி பண்றதுக்காக இன்டர்வென்ஷன் பல்மனாலஜின்னு சொல்றதுக்கும் நம்ம சார் உன்னித்தன் சார் எடுத்து நந்தகோபால் சாரும் பண்றாங்க. நம்ம ஸ்ரீகாந்த் சார் வந்து ரிசர்ச், அதாவது நுரையீரல்ல என்னென்ன புது புது மருந்துகள் வருது, என்னென்ன இதெல்லாம் வருதுன்னு அவர் ரிசர்ச்ல அவர் வந்து அத்தாரைசேஷன் இங்க வாங்கியிருக்காரு. அதனால ரிசர்ச்சும் நாங்க இங்க பண்றோம். ஸோ பலவிதமான நுரையீரல் சம்பந்தமான எல்லா நோய்களுக்கும் இங்க நாங்க ஒரு ட்ரீட்மெண்ட் சென்டரா இதை உருவாக்கி இருக்கோம். அதனுடைய ஆண்டு விழா, 5வது ஆண்டு விழா இங்க நடக்க போகிறது. அது வந்து பப்ளிக்காகவும் அனௌன்ஸ் பண்றதுக்கு உங்களையும் வரவேற்றிருக்கோம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு நாங்க வந்துட்டு ஐஎல்சியோட அஞ்சாவது வருஷம் ஆண்டு பிறவிக்காக வந்திருக்கோம். அது எல்லாமே இன்னைக்கு World Lung Health Lung Day, அதை எல்லா உலகத்துல எல்லா இடம் கொண்டாடிட்டு இருக்காங்க. So for this purpose we are having this program today. Thank you.
So இந்த வேர்ல்டு லங் டே அப்படிங்கிற அந்த ஒரு அக்கேஷனுக்காக முக்கியமாக இப்போ என்வாயர்மெண்ட் பொல்யூஷன் இதெல்லாம் ஒரு மேஜர் இஷ்யூவாக இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த ஒரு ஆஸ்பெக்ட்ல வந்து டிராஃபிக் போலீஸ் வந்து அவங்க மேக்ஸிமம் வந்து இந்த பொல்யூஷனுக்கு எக்ஸ்போஸ் ஆகிறாங்க. அதில் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அவங்களுக்கு நுரையீரல் எப்படி இருக்கு, இந்த லங் ஃபங்க்ஷன் டெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு தக்க அட்வைஸ் கொடுக்கலாம் ப்ரிவென்டிவ் இதுங்கிறது தான் மெயினாக ஒரு கம்யூனிட்டி சர்வீஸ் மாதிரி இந்த அஜெண்டாவை நாங்கள் எடுத்திருக்கோம். அதுக்காக இன்னைக்கு இந்த நாள் ஆரம்பிச்சு ஒரு அடுத்த ஒரு 15-20 நாளைக்கு நாங்கள் தினம் வந்து ஒரு குறிப்பிட்ட நம்பர் போலீஸ், டிராஃபிக் போலீஸ் எல்லாரையுமே நாங்கள் வந்து ஸ்க்ரீன் பண்ணி அவங்களுக்கு வந்து வேண்டிய அட்வைஸ் கொடுக்கலாங்கிறது தான் எங்களோட ஃபர்ஸ்ட் இனிஷியேட்டிவ். இந்த ஃபிஃப்த் இயர் செலிப்ரேஷனுக்கு கம்மெமரேட் பண்ணுறாப்புல. ஃப்ரீ கேம்ப் எல்லா traffic policeman in Coimbatore city. ஒரு Honourable Traffic Commission Police Commissioner Mister V Balakrishnan அவர்கள் வந்து இனாகிரேட் பண்ணுறாரு. ஸோ இன்னைக்கு ஆரம்பித்து இன்னிலேருந்து 10-20 நாளைக்கு இந்த கேம்ப் நடக்கும். இந்துஸ்தான் ஹாஸ்பிட்டலோட ப்ரெமிசஸில் இது நடக்கும்.
கோவிட்க்கு அப்புறம் நுரையீரல் பத்தின ஒரு அவேர்னஸ், அதாவது விழிப்புணர்வு அதிகமாக இருக்கு. என்னன்னா வந்து நுரையீரல் பாதிப்பு, செயல்திறன் அப்படிங்கிறது ரொம்ப நிறைய பேர்த்துக்கு குறைஞ்சிருக்கு. இப்போ நம்ம வந்து இங்க கான்சென்ட்ரேட் பண்றதும் நுரையீரலோட செயல்திறன் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு. அந்த மாதிரி டெஸ்ட் வந்து இப்போ வந்து ஸ்பைரோமெட்ரின்னு சொல்லுவோம். அந்த ஸ்பைரோமெட்ரி டெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா எந்த அளவுக்கு நுரையீரல் வேலை செய்யுதுன்னு தெரியும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து வயசானவங்க, ரொம்ப வயசு கம்மியா இருக்கிறவங்க எல்லாம் அந்த ஸ்பைரோமெட்ரி டெஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா அது கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஊதணும். அவங்களுக்காக நம்ம கோயம்புத்தூர்லயே முதல் முறையா வந்து நம்ம வந்து ஆசிலோமெட்ரி, எஃப்ஓடின்னு சொல்லுவோம். ஆசிலோமெட்ரிங்கிற டெஸ்ட் நம்ம தான் முதல்ல இங்க இன்ட்ரடியூஸ் பண்ணோம். அந்த மாதிரி பார்க்கும்போது இப்போ நம்ம நுரையீரல் சிடி ஸ்கேன் கோவிட் டைம்ல எல்லாருமே எடுத்திருப்பாங்க. சிடி ஸ்கேன்ல வந்து நுரையீரல் எப்படி இருக்குன்னு தெரியும். ஆனா நுரையீரல் எந்த அளவுக்கு வேலை செய்யுதுன்னு அதுல தெரியாது. அந்த டெஸ்ட் பார்க்கறதுக்கு தான் வந்து இந்த ஸ்பைரோமெட்ரி, எஃப்ஓடி முதல்ல டெஸ்ட் எல்லாம் வந்து நம்ம பண்றோம். அது இல்லாம இங்க நம்ம வந்து ஆக்டிவா வந்து 6 மினிட் வாக் டெஸ்ட், ஃபீனோ இந்த மாதிரி டெஸ்ட் எல்லாம் பார்க்கும்போது நுரையீரல் பாதிப்பு இருக்கா இல்லையாங்கிறது கிளியரா தெரிய முடியும். கோவிட்க்கு அப்புறம் சொல்ல போனா வந்து நிறைய பேருக்கு இந்த நுரையீரலோட செயல்திறன் இந்த அளவுக்கு இருக்கு, இதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு.